Hi friends, நாளைக்கு வரலட்சுமி நோன்பை முன்னிட்டு நம்ம வீட்டில் இன்றைக்கி வரலட்சுமியை வரவழைச்சோங்க. நீங்கள் டைமை இன்றைக்கி தவற விட்டுட்டிங்கன்னா நாளைக்கு வந்து பண்ணிக்கலாங்க காலையில். அதுக்கப்புறம் மத்தியானம் நாங்கள் படைக்கிறோங்க வரலட்சுமிக்கு. வரலட்சுமி பார்த்தீங்கன்னா குத்து விளக்கில் இந்த ஆண்டு வீட்டில் இருக்காங்க எங்கள் வீட்டில். நான் வந்து Snickers லட்டு வந்து பண்ணி வச்சு கும்பிட்டேங்க இன்றைக்கி பிரசாதமாக. நாளைக்கு 5 வகை பிரசாதம் பண்ணி கும்பிடலான் இருக்கேங்க. நீங்களும் இந்த மாதிரி பண்ணி பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு சிம்பிளாகவும் பண்ணலாங்கங்க. இந்த மாதிரி பண்ணி பார்த்து நீங்களும் பலன் பெறுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Pushpa's Corner YouTube channel.
Snickers laddu செய்வதற்கு அரை கிலோ கிரவுண்ட் நட், அதாவது நிலக்கடலையை நல்லா சூடு காட்டி வறுத்துக்கோங்க. ஒரு நிமிஷம் வறுத்தா போதுங்க. கலர் மாறக்கூடாது. Snickers லட்டுங்க. இந்த மாதிரி ஒரு முறத்தில் கொட்டி ஆற வச்சு அரை கிலோ கடலையை வந்து ஆறுனதுக்கப்புறம் தோல் எடுத்து அரைச்சிக்கலாங்க. Snickers லட்டுக்கு ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா பண்ணி தோல் எடுங்க. புடச்சி தோல் எடுக்கணுங்க.
அம்மா தான் புடைக்கிறாங்க, எனக்கு புடைக்க தெரியாது. புடைச்சி தராங்க அரை கிலோ கடலையை.
சுத்தம் பண்ண கடலையை இப்படி ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சிட்டு வாங்க. அரைச்சதுக்கப்புறம் எப்படி நைஸாக அரைக்கணும்னு பதம் காட்டுறேங்க. மிக்சி ஜாரில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கட்டி பிடிக்குங்க. அந்த பதத்துக்கு அரைக்கணும். இந்த மாதிரி பாருங்கள், கட்டி பிடிச்சிருக்கு. இந்த பதத்துக்கு அரைக்கணுங்க. 400 கிராம் கடலை தாங்க அரைச்சிருக்கு. 100 கிராம் எடுத்து வச்சிட்டேன். இதில் 200 கிராம் நாட்டு சர்க்கரையை கொட்டிக்கோங்க. அதுக்கப்புறம் 75 கிராம் போன்விட்டாவை கொட்டிக்கோங்க. இப்போ இதில் ஒரு பேக்கெட் கார்ன்ஃப்ளாக்ஸை சேர்த்திக்கோங்க. அப்புறம் 3 ஸ்பூன் நெய்யை சேர்த்தி உருண்டை பிடிக்கலாங்க. வாங்க உருண்டை பிடிச்சி காட்டுறேன். இப்படி மாவை எடுத்து உருட்டி நல்லா ப்ரெஸ் பண்ணி உருண்டை பிடிங்க. இதை பாருங்கள், உருண்டை பிடிச்சிருக்கேன். இந்த மாதிரி எல்லா மாவையும் உருண்டை பிடிங்க. பாருங்கள், உருண்டை அழகாக வந்திருக்கு. இது மாதிரியே எல்லா மாவையும் உருண்டை பிடிங்க.
Snickers லட்டு ரெடிங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Pushpa's Corner YouTube channel.
திருமாலின் தேவி வரலட்சுமி வருவாயம்மா.
கோவிந்தா கோவிந்த். லக்ஷ்மி சமேத சத்யநாராயண மகா கோவிந்தா கோவிந்த். ஓம் மகாலட்சுமியாய நம. ஓம் மகாலட்சுமியாய நம. ஓம் மகாலட்சுமியாய நம. கொஞ்சம் தண்ணி வேணாம். ஓம் மகா ஓம். கோவிந்தா கோவிந்த், கோவிந்தா கோவிந்த், கோவிந்தா கோவிந்த். சர்வமங்கலம் மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. கோவிந்தா கோவிந்த்.
தேவி வரலட்சுமி பாட்டுலாம் சொல்லுவாங்க.